பாபநாயகன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு மருத்துவமனையில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சைக்கான ஹைபேக் சிறப்பு கிளினிக் மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை பாபநாயகன் பாளையத்தில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை இயங்கி வருகின்றது இம்மருத்துவமனையில் மேற்கு தமிழகத்தில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சையில் குறிப்பிடத்தக்க மைல் கல்லை அடைந்துள்ளது இந்த நிலையில் தற்போது ஹைபேக் ஹீமோ தெரபி சிறப்பு கிளினிக்கை துவங்கியுள்ளது மையத்தின் சேவை குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜி கே மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி கூறியதாவது நமது மருத்துவமனையில் இதுவரை இருபத்தி ஐந்து ஹைபேக் கீமோதெரபி சிகிச்சைகள் வழங்கியுள்ளதாகவும் தற்போது மையத்தில் சிக்கலான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கின்றது என தெரிவித்தார் மேலும் ஹைபேக் என்பது கர்ப்பை புற்றுநோய் குடல் கட்டிகள் பெருங்குடல் புற்றுநோய்கள் இறப்பை புற்றுநோய்கள் மற்றும் வீரியமிக்க கட்டிகள் போன்ற பகுதியில் ஆழமாக பரவியுள்ள புற்றுநோய்களை கொண்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிகிச்சை முறை என கூறினார் கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பநிலையில் வயிற்றுக்குள் ஹீமோதெரபி செய்யப்படுகின்றது இந்த சிகிச்சை முறையில் நுண்ணிய புற்றுநோய் செல்கள் நேரடியாக அளிக்கப்படுகின்றது மேலும் மருந்து ஊடுருவல் மற்றும் அதன் செயல்திறனை மேம்படுத்துவதுடன் வழக்கமான ஹீமோதெரபியுடன் தொடர்புடைய பக்க விளைவுகளை குறைக்கின்றது என்று தெரிவித்தார் இது வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ உதவிகளை வழங்குகின்றது என்றார் இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் சிவனேசன் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஜன் ஜேஎம் ஹாஸ்பிட்டல் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து ஒரு இன்றைக்கி ஹைபக் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்னு ஒரு புதுசாக ஒரு சிகிச்சை முறையை அறிவு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இதை வந்து ஒரு சர்ஃபேஸ் மெலேரன்சி ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஃபோர் ஏ பேஷண்ட்டுக்கு வெறுமனையாக ஐபி கீமோ கொடுத்துட்டு இருந்த இப்போ நமக்கு சர்வேல் ரேட்டு பெட்டராக கொடுக்க முடியல இப்போ அதுலேருந்து நாங்கள் இந்த ஹைபக் சிஆர்எஸ் ஹைபக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் புதிய அறிவி சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம் இதன் மூலம் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுது அந்த ஒரு காலத்தில் பேலியிட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம க்யூரேட்டிவாக மாற்ற முடியுது ஒன்லி ஃபார் பெரிட்டோனிங் சஃபேஸ் மெலிகன்சி அதாவது உடலுடைய வயிற்றுக்குள்ளே வர மட்டும் கட்டிகள் அது வந்து மெயினாக இந்த ஓவியின் கேன்சர்ன்னு சொல்லுவாங்க அதுலேருந்து வர்றது அல்லது கோலரெக்டல் கேன்சர் அல்லது கேஸ்டிக் கனயம் பேங்கிரியாஸ் இருந்து வரக்கூடிய கேன்சர் இதில் இருந்து பரவி பெருட்டோனி அதை சுற்றி வெளியேற அந்த கேஸுகளுக்கு இது வரைக்கும் நம்ம பேலியிட்டி கீமோ மாதிரி கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம வந்து சிஆர்எஸ் ஹைபக் என்ற அந்த ட்ரீட்மெண்ட் முறைப்படி அதை வந்து நம்ம பெட்டர் சர்வேல கொண்டு வர முடியும் அதாவது க்யூரேட்டிவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ண முடியுது இந்த மெதடில் நாங்கள் ஒரு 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 த்ரீ மந்த்ஸ் டைமில் ஒரு இருபத்தஞ்சி கேஸ் பண்ணி ஒரு பெட்டர் ஓட்டு கொண்டு வந்து இந்த சிகிச்சை முறையை நம்ம இன்றைக்கி முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூர்லையும் ஸ்டேட்லேயும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இதை மக்களுக்கு தெரியப்படுத்துவேன்